சகோதர சகோதரி தமிழர்களே, வணக்கம். தைப்பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள். தைப்பொங்கல் திருநாளில் தமிழர்களை, தமிழர்களின் பயிர்களை, வளர்ப்பு பிராணிகளை வாழ வைக்கும் இறைவன் சூரியனுக்கு தைப்பொங்கல் திருநாளில் பொங்கல் வைத்து சூரிய பகவானை வணங்கி தமிழர்களின் இறைவன்களுக்கு படைத்து வணங்கி தமிழர்களின் நாகரிகங்களை, இலக்கியங்களை, இறைவன்களை, கோயில்களை, நூல்களை, கலாச்சாரங்களை, பண்பாடுகளை வெளிநாட்டு மதங்களின் மதமாற்ற தீவிரவாத தீய சக்திகளிடமிருந்து காத்து வளர்த்து தமிழர்களாக நம்முடைய குடும்பத்துடன் சிறப்பாக வாழ்வோம். சகோதர சகோதரி தமிழர்களே, நன்றி, வணக்கம்.